Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/3/2025 ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் வின்வின் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக ஒரு சில ரூலை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்த எடுத்துங்க, அதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவோட மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/3/2025 வின்வின் கம்பெனியுடைய ஆல் போர்டு. சரிங்களா? இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? 498 இல்லையா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 158, 814 இது நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 071 ஓல்டு ரிசல்ட் அது இல்லை, 533 இல்லையா? இதான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவலில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றதை மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பட் அந்த வகையில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு வந்து இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் அந்த நம்பர் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது நீங்களும் பார்த்துங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் பேச ஆடுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் போன வாரம் மாதிரி இந்த வாரமும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னங்க ஆடினாங்க அப்படின்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்கிறது எதுவுமே ஆடலை. ஏன்னா இன்றைக்கி 8ஆம் நம்பர் சி போல் கொடுத்தாங்க, அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நீ நேற்றே சொல்லிட்டு வந்துருச்சு. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் ஆனால் பெண்டிங் நம்பர் தான், ஆனால் இருந்தால் ஏ போர்டில் பெண்டிங் நம்பர் இல்லையே, பி போர்டில் மட்டும்தானே கிட்டத்தட்ட 29 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர்னா 5ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏன்னா 5ஆம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? நமக்கு வந்த நம்பரை திரும்ப திரும்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் வைக்க நமக்கு என்ன எதிர்பார்த்தோம், நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பெண்டிங் நம்பர் பெஸ்ட் ஆடுவாங்க. ஏன்னா வின்வின் இது அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க எதிர்பார்த்தோம். பட் வைக்கல. ஆனால் இருந்தால் நமக்கு இந்த ட்ரா இல்லைன்னா அடுத்த ட்ராவில் நமக்கு வின்வின் கம்பெனியில் கண்டிப்பாக மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் அந்த ட்ரையல் நம்பரு 489, 158, 814, அது போக நமக்கு 533 இதெல்லாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி பி போர்டில் இன்னும் எத்தனை நாள் பெண்டிங் இருக்குது? 29 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் ஒரு 4 நாளாக பெண்டிங்கு. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு 3 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 16 நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் 5, சி போர்டில் 5, அவ்வளோதான் பெண்டிங், வேறு எதுவுமே இல்லை அதில். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 1, சி போர்டில் 11. சரிங்க. 11 நாளாக பெண்டிங்கு.
அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1, பி போர்டில் 0, சி போர்டில் 1. ஏன்னா இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு பிரதானமாக கிடச்சிது பி போர்டில். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் உங்களுக்கு 3. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34. அதே மாதிரி பி போர்டில் 5, சி போர்டில் 22. இதுதான் பெண்டிங் நம்பரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து உங்களுக்கு 7, சி போர்டில் 0. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23, சி போர்டில் 1. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 9, சி போர்டில் 2. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு நம்பர். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் அதிகமாக பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லா போர்டுமே அதிகமாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரில் நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங், அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பரில் ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு பெண்டிங்கு. அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர்னு இருக்குது. பெண்டிங் நம்பர்லாம் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக A board, B board, C போர்டில் கொஞ்சம் இன்றைக்கி மாதிரியே நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் இந்த நம்பர்லாம் இருக்குது. ஏபிபிசிபி ஏபிபிசியில் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர். எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திரும்ப தான் சொல்ல போகிறேங்க. இப்போ வந்து நமக்கு எனக்கு மூணாம் நம்பரை விட எனக்கு இதில் ஒரே ஒரு நம்பர் டவுட் என்ன, 2 அல்லது 7ங்கிற நம்பர் யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கன்னா எனக்கு இது ரெண்டுமே வந்து எட்டிக்கு போட்டியாக ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வந்து விழுகிற மாதிரியும் தெரியுது. யாராக இருக்கான்னு பாருங்கள். அதனால தான் நம்ம ரெண்டு நம்பருக்கு நேற்றே நம்ம ரெண்டு நம்பருக்கு சேர்த்த மாதிரி கொடுத்துருக்கோம். எதனாலனா வந்தால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் அதே சேம். அதாவது பாருங்கள், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா A board and C board. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் 11 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் 16 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து அதே சேம் மெத்தட் ஏழாம் நம்பருக்கு வாங்க. ஏழாம் நம்பர் அதே மெத்தேடு தான், அதே கால்குலேஷன் வந்து எவ்வளோ ஆச்சு? ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 34 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங். இது வந்து நமக்கு அப்படியே இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நமக்கு 2 அல்லது ரெண்டாம் நம்பர் அல்லது சி போர்டு 16 நாள் பெண்டிங்கு, 7 அல்லது 34. இது கூட தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம கொஞ்சம் விட முடியாத மாதிரி தெரிஞ்சுச்சு. ஏன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ஏன் வந்து எப்படி வேணாலும் மாறலாம் ஆட்டம் கடைசி நிமிஷத்தில். ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், இது எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ எல்லா போர்டுக்குமே, அதாவது இந்த ரெண்டு போர்டுக்குமே நமக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 1 5 8. இதில் வந்து 1க்கு 7 செட் ஆகலாம். அதே மாதிரி 1க்கு 5க்கு 7, அதே மாதிரி 8க்கு 7, அதே மெத்தட் தான். 1க்கு 2, 1 5க்கு 2, 8க்கு 2, இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருந்தால் எடுங்க, சரிங்களா? நான் குழப்பறங்கிறக்காக குழப்பல, இந்த மாதிரி ஒரு வேளை வரக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ரெண்டு போர்டுமே வர அன்ஃபார்ச்சுனேட்லி வாய்ப்பு இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான், சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர், இது ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0. இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 874, 745, 587, 578, 785, 478, 845, 748, 878, 754. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எப்பயாச்சும் ஒரு நல்ல வின்னிங் எடுக்கணும், அவ்வளோ நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் சரி. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 78, 87, 74, 45, 75, 54, 57, 84, 85, 58, 87, 54, 45, 87, 78. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதுக்குள்ளே இது உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம அதை இங்கேயே சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. நம்ம அதை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ஆடுறாங்க அப்படின்னா வின் வின் கம்பெனி ஒரு சில நம்பர்களை நமக்கு திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம ஒரு சில நம்பர்களை ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் இந்த கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்த்தா ஒரு நல்ல வின்னிங் வரணும். அதுக்காக நம்ம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம இதில் எட்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரணுமோ அதில் ரெண்டு நம்பராக நமக்கு பிடிக்கணுங்கிற எண்ணம் தான். வின் வின்னில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் இருக்குது. அது நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க. பட் அந்த மாதிரி நம்பர் தான் நம்ம இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு தெரியும் நல்லாவே, 158. இந்த 158க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பரை நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன நம்பராக, ஒன்றாம் நம்பர் சின்ன நம்பர், அஞ்சாம் நம்பர் சின்ன நம்பர், எட்டாம் நம்பர் கூட கொஞ்சம் பெரிய நம்பர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சின்ன நம்பருக்கு அந்த ரெண்டு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வருதுன்னா பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 1 5 8, 1 5 8 தான் இருக்குல்ல. இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் நம்பர் தான் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாராவது வந்து எடுக்க பாருங்க. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வின்வின் கம்பெனி கொஞ்சம் மேட்சாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. அது போக ப்ளஸ் இன்றைக்கி வந்து 989ன்னு ஆடிக்காங்க, அதுலேயும் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி ஒரு எட்டாம் நம்பர் ஆடிக்காங்க 188ன்னு, அதுலேயும் ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் இதுக்கு 5க்கு 8, 8க்கு 8, மூணுக்குமே எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரா 1க்கு 7, அதே தான் 5க்கு 7, 8க்கு 7, எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக பார்க்கும்போது இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் மாதம் கடைசி ஆச்சு இல்லையா, கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது உங்களுக்கு ஏழாம் நம்பராக இருந்தால் எடுங்க, இல்லை ரெண்டாம் நம்பராக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்கிறத நான் சொல்கிறேன். எனக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை நான் கொடுக்க முடியும், ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன், ஏழாம் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எது சாய்ஸ் இருக்குது அப்படின்னு எடுங்க, எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 5 5ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4 4. எதுக்கு நான் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கேன்னா, அஞ்சாம் நம்பர் வந்து கொஞ்சம் வெட்டியாக தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் மட்டுக்காக கணக்கு வரக்காக நான் கொடுத்துருக்கேன். ரிப்பீட்டடாக வந்துருமோ அப்படிங்கிறக்காக கொடுக்கணும் தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதுதான் வரக்கான வாய்ப்பு சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நமக்கு ஏ போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதா, பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதா, சி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்தா எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு போர்டு வைஸாக மேட்ச் ஆகுது. ஆறாம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம், ஆறாம் நம்பர் சாரி எட்டாம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்கிறது தான் எடுங்க. சரிங்களா? எடுங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சி போர்டு ஏழாம் நம்பர் இப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு தெரியல. அதே மாதிரி இப்படி வரத மாதிரி இருந்தால் எடுங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு இப்படி வருதுன்னா எடுத்துங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.